அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்மள நிறைய பேர் நிறைய வந்து கஷ்டப்பட்டிருப்போம். அதாவது மாடு மாதிரி வந்து உழைப்போம், ஆனால் அதற்கான ஊதியம் வந்து நமக்கு கிடைக்காது. என்னடா இவ்வளவு உழைச்சாலும் நமக்கு தேவையானது வந்து கிடைக்க மாட்டேங்குதே, நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஒரு நிலை வந்து உயர மாட்டேங்கிறமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வருத்தப்படுவீங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா எத்தனையோ விஷயங்களுக்காக நிறைய வந்து முயற்சி பண்ணியிருப்பாங்க. இப்போ வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை ஒரு ஆஃபீஸில் வந்துட்டு ப்ரமோஷனுக்கு நம்ம பேர் வந்து அடுத்த லிஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, நிறைய வந்து உங்களுடைய உழைப்பை கொடுத்துருப்பீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால அது வந்து நிறைவேறாமல் போயிருக்கும், டிலே ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி டிலேடு ப்ராசஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகிறதுக்காக நான் ஒரு மெத்தடு வந்து சொல்லித்தரேன். அதுவும் நீங்கள் இன்னைக்கு செஞ்சீங்க, அதாவது இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து கட கட கடன்ட்டு அப்படின்னு நடக்க ஆரம்பிச்சிரும். நீங்களே அட இவ்வளவு சீக்கிரம் நடந்துருச்சு, இது தெரியாமல் நம்ம இவ்வளோ மெனக்கெட்டு இருந்தோமே, இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. மேலும் இந்த முறையை எது எதுக்கெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒன்று உங்கள் வாழ்க்கையில் புதுசாக தொடங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்போ புதிதாக வந்து தொழில் தொடங்குறதா இருக்கலாம், இல்லை வீட்டுக்கே கூட கால் போட்டு வீடு கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிகினிங், நியூ பிகினிங்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிற விஷயத்துக்கும் வந்துட்டு அது நல்லபடியாக நடக்கணும், அதில் நல்ல லாபம் வரணும், நிறைய பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த முறையை வந்து நீங்கள் செய்யலாம். மேலும் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுன்ட்டு வந்துட்டே இருக்கும். மேலும் லவ்வர்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். வீணாக வந்து சண்டை, ஈகோ ப்ராப்ளம், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொசசிவ்னஸ், இது மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னாலும் இந்த முறையை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மேலும் இப்போ நம்முடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொன்னது என்னென்னா, நாங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்பேஸில் அடிக்கடி வந்துட்டு கூட இருக்கிறவங்களோட பிரச்சனையாகுது. நான் வந்து வேற ஒரு எண்ணத்தில் ஒரு வார்த்தையை சொன்னேன் அப்படின்னா அதுக்கு அவங்க வேற அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டு என் கூட வந்துட்டு மோதலாகவே இருக்காங்க, வேலையிலையும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ஒரு நிம்மதியே இல்லை, இவங்களுக்காக என்னால் ஆஃபீஸ் வந்து மாற்றிட்டும் போக முடியாது, ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வேலைக்கு வந்தேன் அப்படின்னுலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ வேலை செய்கிற இடத்துல ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் நம்மளுக்கு மெயின்டைன் ஆகணும் அப்படின்னாலும் இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மொத்தமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, அதாவது உங்களுக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துறதுக்கும், புதுசாக ஏதாவது ஒன்று தொடங்கணும் அப்படின்னா அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்கும், வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகட்டும் இந்த முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, என்ன மெத்தடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்ட்டு வந்து சொல்லிடுறேன். இது வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நம்ம செய்ய போகிறதே கிடையாது. அதனால யார் வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு இதை செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்ல இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ ஆஃபீஸில் இருக்கும்போது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போதும் அங்கேருந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ லீவுக்காக ஊருக்கு போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து செய்யலாம். ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கும் போதும் அப்பயும் வந்து செய்யலாம். இதுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை அப்படிங்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு நம்ம செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது நடந்தே தீரும். மேலும் இது வந்து எந்த வழிபாட்டு முறையும் குறிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால வேற ரிலீஜன்காரங்க, அதாவது மற்ற மதத்தினரும் வந்துட்டு இந்த மெத்தடை தாராளமாக வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். மேலும் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ளே செய்யறது நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. ரெட்டே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி மெத்தடுக்கெல்லாம் சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு ரெட் கலருங்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நீங்கள் அது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து மனசை வந்துட்டு அமைதியாக வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கூடலாம் பேசாமல் நல்ல ஒரு டீப் பிரீத் எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் மேலே நிறைய பிரச்சனைகள் சொன்னேன் இல்லையா, அதில் எது வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்குது, எது வந்து சீக்கிரம் சால்வ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை ஒன்றை மட்டும் நீங்கள் வந்துட்டு நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அது சால்வ் ஆகிற மாதிரி வந்துட்டு ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணுங்கள். இப்போ லவர்ஸ்குள்ளே ஃபைட்டாக வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் சரியாகிற மாதிரியும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கிற மாதிரியும், உங்களோட ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் வந்து நல்லா க்ரோ அப் ஆகிற மாதிரியும், இப்போ வீடு கட்டுற ப்ராசஸ்க்கு உங்களுக்கு லோன் கிடைச்ச மாதிரியும், இது போல் எந்த இனிஷியல் ஸ்டேஜில் இருந்தாலும் அதனுடைய அடுத்த கட்டத்துக்கு போவதற்காக நம்ம இந்த முறையை செய்கிறோம் இல்லையா? அப்போ அந்த அடுத்தது வந்து நடந்துட்டு மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ணும்போது உங்களையே அறியாமல் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். இதுதான் வந்து நம்ம அந்த பிரபஞ்சத்தின் மீது வச்சிருக்கிற நம்பிக்கை குறிக்கும். இதுதான் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அதனால் இது மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ணிவிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் வந்துட்டு நல்லா வந்து தேய்ங்க. இப்போ வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த கை, உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதியில் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஒரு ஆயில் வந்து நான் சொல்லியிருந்தேன், அது வந்து நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு பட்டை பொடியோ இல்லை பர்ஃப்யூமோ ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைங்க நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம், எங்ககிட்ட இப்போ எதுவும் இல்லையே அப்படிங்கும்போது ஒன்றும் பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. அந்த இடத்த வந்து நல்லா சூடு பறக்க வந்து தேய்ச்சி விட்டுருங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இடது கையினுடைய ரிஸ்ட், இடது கையின மணிக்கட்டு பகுதி, அங்கே வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா வந்துட்டு ஒரு சூடு பரவும். அதன் பிறகு அந்த ரெட் கலர் பேனாவை எடுத்துகிட்டு நீங்கள் 410 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். அதிர்ஷ்டவசமாக இந்த நம்பரில் தான் இன்றைக்கி தேதியும் இருக்குது. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி, மேலும் மாதம் பார்த்தீங்கன்னா 4, இது கூட வந்து ஒத்து போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு போகணும், இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து டெவலப் ஆகணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவும் வந்து இன்றைக்கி நாளோட ஒத்து போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மூன்றாம் பிறை, அதாவது அமாவாசைக்கு அப்புறம் நிலவு வந்து வளர தொடங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பிறை நிலவு எப்படி வந்து வளருதோ அதே மாதிரி நம்ம என்ன காரணத்துக்காக இதை செய்கிறோமோ அதில் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் இந்த நாள் ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும் இந்த நம்பர் எழுதுறதுக்கு. அதனால் வந்து இந்த இடத்துல நீங்கள், அதாவது உங்கள் மணிக்கட்டு பகுதியில் 410 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை வந்து நல்லா டேப் பண்ணி விடுங்க. டேப் பண்ணுறதுனா தட்டி விடுறது, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணணும்னு அர்த்தம். இதை வந்து நீங்கள் தட்டி விடுங்க. இந்த நம்பரை இன்னைக்கு 12 மணிக்குள்ளே எத்தனை முறை வந்து உங்களால் பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் பாருங்கள். இதை பார்க்கும்போதெல்லாம் என்ன இன்டென்ஷனுக்காக நீங்கள் எழுதுறீங்களோ அது சக்ஸஸ் ஆன மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நடுவில் இது ஏதாவது வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சுன்னா கூட திரும்பவும் வந்து எழுதிக்கோங்க. மொத்தத்தில் இன்றைக்கி இரவு 12 மணி வரைக்கும் உங்கள் கையில் இந்த நம்பர் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அடிக்கடி பாருங்கள், அடிக்கடி சொல்லுங்கள், அடிக்கடி வந்துட்டு கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. இதை செய்வதற்கு நமக்கு பைசா கூட செலவாகாது. அதனால பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கைன்னு வச்சு இதை மட்டும் எழுதுங்க, இதை மட்டும் பாருங்க, இதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நாளைக்கே வந்து அந்த அற்புதங்கள் வந்து நடக்க தொடங்கும். இல்லைனாலும் 4 நாளைக்குள்ளாரையே கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதில் உங்களுக்கு டவுட்டே வந்து வேணாம். நம்பிக்கையோடு பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நடக்கும். இதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.